டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது மார்ச் மாத பலன்கள். மாசி மாசமாலான பொண்ணு அந்த மாதிரி குருஜி உங்கள் பதிவுனாலே ஒரு ஸ்பெஷல் தான். உலகெங்கிலும் இருந்து ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்ன வேணால் நடந்துட்டு போகட்டும் சார், மார்ச் மாதம் ஒரே ஒரு வார்த்தை தான், என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன், உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமாக இருப்பேன், அது அவ்வளோதான். எனக்கு ராஜாவானா எனக்கு ராஜாவானா உங்களுக்கு ராஜாவாக வாழ போகிறீங்க. அதனால் எதை பற்றி டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. சனி பயிற்சி வருதே, குரு பயிற்சி வருதே, ராகு கேது பயிற்சி வருதே, வரட்டும் சார் வரட்டும், இப்போ என்ன ஃபேஸ் பண்ணுவோம். மார்ச் மாதம் வருகிறது, என்னது சனி பயிற்சி. மார்ச் இருபத்தொம்போது பொற்காசுகளை அள்ளி தரப்போகிறது. சரி, அதுக்கு முன்னாடி மார்ச் ஒரு மாதத்தை தள்ளணுமா இல்லையா? ஸோ மார்ச் ஒன்றிலிருந்து இருபத்தொம்போது வரை சனி பயிற்சி வரைன்னு கூட வச்சுக்கலாம். எப்படி இருக்கும் இந்த மார்ச் மாதம்? என்னென்ன பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் ஃபாரின் போக போகிறீங்க, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது போன்ற மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பலன்களை நாம் சொல்லவிருக்கிறோம். இந்த மாசி மாதத்தில் மட்டும்தான் மீன ராசியிலே சூரியன் மற்றும் சனி, சனி ஒன்றும் வரல மார்ச் இருபத்தொம்போது, சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் என்ற நால்வர், ஏற்கனவே ஐவர் ஐவர் கூட்டணியில நால்வர் ரெடி ஆயிட்டாங்க, மீனத்திலே எழுந்தருளுகிறார்கள். நமக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறார்கள் என்பதை பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நான்கு கிரக சேர்க்கை இரண்டாம் வீட்டிலே என்ன செய்ய போகிறது? மீனத்திலே இந்த மாசி மாதம், மாசி மாதத்துக்கு ஆல்ரெடி நிறைய சாங்ஸ் நாங்கள் ப்ளே பண்ணல, ஏன்னா ரெண்டு சாங்ஸ் தான் இருந்தது, நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். மாசி மாசமாலான பொண்ணு நானே நனநனா. உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் உட்காந்துருக்கார் ரெடியாக. உங்கள் மூன்று பத்து கூடியவர் ஐந்தாம் வீட்டிலே யோகஸ்தானத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். மூன்று பத்து கூடியவர் வக்கரம் பெற்றிருப்பது ஒரு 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 பிரச்சனையான விஷயம் என்றாலும் ஐந்தாம் வீட்டில் இருப்பது சிறப்பு. அதே நேரத்தில் நான்காம் வீடான ஹோட்ட பாதகாதிபதி வீட்டிலே ரெண்டு கூடிய தனஸ்தானாதிபதி குரு போய் மாட்டிக்கிட்டார். ரெண்டு கூடியவர் மாட்டிக்கிட்டார். அதே மாதிரி நான்கு கூடிய பாதகாதிபதி உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டார். அதாவது இது எப்படின்னா, ஒரு பாலத்து மேலே நடந்து போயிட்டு இருக்கீங்க, பாலம் இடிஞ்சு போகுது, கீழே பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்குது, அந்த பாலத்தோட முடிவில் ரெண்டு புலி இருக்குது, இந்த பக்கம் ரிட்டர்ன் வரலான்னா பாம்பு இருக்குது, கிளையை பிடிச்சி தொங்கலான்னா அப்படிலாம் ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலைனா அது இந்த நிலை தான். இந்த மாதம் ரெண்டாம் வீட்டிலே ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து உட்காந்தா என்ன ஆகும்?
நம்மளை எல்லார்ட்டையும் கடன் கேட்க வைக்கும், எல்லார்ட்டையும் கடன் வாங்க வைக்கும். நீங்கள் கடன் படாமல் இருக்கவே முடியாது. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எறும்புகள் எப்படி வந்து குளிர்காலத்திற்கான ஏ சேமிப்பை இர உணவை சேமித்து வைத்துக் கொள்கிறதோ அதே போல் நீங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? உணவை நீங்கள் வந்து இந்த மாசி மாதம், இந்த மார்ச் மாதத்தை கடப்பதற்கான பணத்தை நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்து வச்சுக்கணும். அல்லாமல் முடியாது, ரொம்ப கஷ்டம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கின்ற இத்தனை பேர் ராசியில் சனி. இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் நேரே போ நேரே வா, இவரும் ஏமாற்ற மாட்டார், ஏமாத்தவும் ஓட மாட்டார். ஒரு இட்லி நாலு ரூபாங்கிறது ஆறு ரூபான்னு விற்றது ஒரு தப்பாப்பா, இதெல்லாம் ஒரு தப்பு. உடனே உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா நம்ம சனி வந்து ஜென்ம சனியாவோ இந்த மாதிரிலாம் உட்காந்துட்டார் அப்படின்னா நம்ம பண்ணுற தப்பு நம்ம யாருக்கு தெரியுதோ இல்லையோ நம்ம மனசாட்சிக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும். நேற்று நான் மேத்யூவை திட்டின பாவம் அதான் வந்து திட்டின்னு போகிறான் அப்படின்னு நம்ம பண்ண பாவம் நமக்கே தெரியும். நே நல்லா தெரியும். கும்பராசிக்காரர்கள் ராசியில் சனியை வச்சிருக்கிறது ஒரு பாம்பை கழுத்தில் போட்டு சுற்றுறதுக்கு சமம். காரணம் என்னென்னா நீங்கள் பண்ண தப்பு மற்றவனுக்கு தெரியாமல் இருக்கும், ஆனால் உங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் யாராவது தெரிஞ்சே காயப்படுத்திட்டீங்க, வா மகனே உங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான சார் நல்லா புரிஞ்சுங்க. நம்ம நினச்சிக்கிறோம் கடவுள் தண்டனையே கொடுக்கறதில்ல, முன்ன மாதிரிலாம் கடவுள் வந்து செயல்பட அப்போல்லாம் யாவன் சொன்னான், அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எத்தனை பேர் உண்மையை சொல்கிறாங்க, அவங்க பாதிக்கப்பட்டாங்கிறத பாதிக்கப்பட்டேன்னு சொல்லுவா போகிறான். ஆனால் உண்மையிலேயே தண்டனைகள் கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றன. நீங்கள் உலகத்தில் யா அப்புறம் ராசியில் ரா இருக்கும்போது தனத்தை பணத்தை வந்து சேர்த்து வைக்கணும். நமக்கு பொய் சொல்ல தெரியாது, ஏமாற்ற தெரியாது, திருட தெரியாது, என்ன செய்யறது? நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நமக்கு இருக்கிற பணத்தை செலவாகாமல் பார்த்துக்கிட்டாலே போதும். நான் ஆன்லைனில் தான் சாப்பிடுவேன், தயவுசெய்து வேண்டாம். நான் ட்ராவல்ஸில் தான் போவேன், தயவுசெய்து வேண்டாம். நான் காஸ்ட்லியான இதில் தான் போ வேண்டாம். காஸ்ட்லினே ஒன்று எதுக்கு நமக்கு? நம்ம ஒன்றும் சம்பாதிக்கவே ஆரம்பிக்கலையே, நமக்கு எதுக்கு காஸ்ட்லி? ரெண்டாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா தனம் வர பணத்தில் ஏமாந்து போகிறது. சீட்டு போட்டேன் சுவாமிஜி, தூக்கிட்டு ஓடி போயிட்டான், நான் ஆள் பிடிச்சி விட்டேன், இந்த கம்பெனியை ஒரு ஃப்ராடுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், இது அப்படியாச்சு இப்படியாச்சு, எல்லா காரணம் என்ன? ஒரே காரணம் நம்மளுடைய தேவையில்லாத பேராசை தான். நம்ம பிரச்சனைகள் வந்து சீக்கிரமாக வரணுங்கிறதுக்காக நம்ம எடுக்கிற பேராசை எல்லாம் எங்கு சென்று முடிகிறது என்றால் மிகப்பெரிய ஆபத்தில் சென்று முடிகிறது. இந்த நேரத்தில் செவ்வாய் வேற ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து கொண்டார். குழந்தைகளோட நலனில் மூன்று கூடியவன் செவ்வாய் என்பதால் குழந்தைகளுடைய நலனில் நமக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறார். குழந்தைகள் படிப்பு, குழந்தைகளோட ஹெல்த்து, குழந்தைகளோட கான்சன்ட்ரேஷன் எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறார். குழந்தைகளை ரொம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. மடிப்படிக்கட்டு ஏறும்போது குழந்தை கீழே விழுந்துருச்சு, காலை அது சிராச்சிக்கிச்சு போன்ற விஷயங்கள்லாம் பாருங்கள். கும்பராசிக்காரருக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலை. கும்பராசிக்கார மாணவர் செல்வங்கள் படிக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக படிக்கணும். படிப்பு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கீழே போயிட்டு இருக்கின்ற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகாசனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.